என்னம்மா இது, நாலு மாசமா பார்ப்பனம் பாக்கி. இப்படி பண்ணீங்கன்னா நாங்க எப்படி அம்மா பொழைக்கிறது?
நீ சும்மா இருங்க. உனக்காவது நாலு மாசமா பாக்கி, எனக்கு ஆறு மாசமா என் கடையில இருந்து அளந்து அளந்து கொடுத்து அரிசி பணம் பாக்கி. இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தா என் பலசரக்கு கடையே மூடிட வேண்டியதாமா.
என்னையா இது பாக்கி பாக்கின்னு பிரமாதப்படுத்துறேன். நீங்க வாயை திறந்து கேட்கிறேன். நான் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரனாக்கும் கேட்கிறதே மறந்துட்டேன். நேற்று ஒரு வருஷத்து வாடகை பாக்கி ஐயா, ஒரு வருஷத்து வாடகை பாக்கி. ஏம்மா என்னைக்கு தான் தர போறேன்?
பணம் வந்ததும் கொடுத்துடுவார்.
தாயே பராசக்தி, உன்னை பாட வந்த நான் கேவலம் உப்பு புளி மிளகாய்க்காக கவலைப்பட்டான். அப்புறம் உன்னை யாரம்மா பாடுவது? இன்னும் நீ பராமுகமாயிருந்தால் நான் கண்டிப்பா.
என்னவோ பராசக்திய நேர்ல கண்ட மாதிரி என்ன பேசிட்டு இருக்கார் பாரதியார். கடவுளோட பேசுறதெல்லாம் அந்த காலம். இப்ப களிமுட்டி போயிடுத்தோம். இந்த ஜனங்களை கண்டு பயந்து கடவுள் எல்லாம் கல்ச்சிலேயே மாறி விடுத்து.
என்னையா காலை நேரத்தில் எல்லோரும் கவலை நிறைந்த முகத்தோடு காட்சியளிக்கின்றீர்கள். காலையில் எழுந்ததும் சூரியனை பாருங்கள், பாய்ந்து திரியும் பறவை இனங்களை பாருங்கள். உள்ளம் தெளிவு பெறும், உடம்பில் தெம்பு வரும், முகத்தில் புதிய ஒளி பிறக்கும். உங்களுக்கு என்ன வேண்டும்? பணம் தானே? எல்லாம் அந்த பராசக்தி கொடுப்பார். கவலைப்படாதீர்கள், போய் வாருங்கள். உட்கார். என்ன வாடகை பணம் வேண்டுமோ?
ஐயோ ஐயோ, நான் கேட்கல பாரதியார். என் ஆத்துக்காரி கேட்க சொல்லி அனுப்புறான். எவனா ஓட்டதிக்கு போறது?
பராசக்தி. ஏனையா ராயரே, இடிந்து விழும் நிலையில் இருக்கும் இந்த வீட்டில் நானானதால் தைரியமாய் கூடியிருக்கின்றேன். எனக்கு நீர் தர வேண்டும் ஐயா பணம்.
பாரதியார் பேசுறத கேட்டுட்டே இருந்தா பணங்கிறது மறந்தே போறது. ஆனா என்ன செய்யலாம், குடும்பம் பெருசாயிடுது. ஒன்னா ரெண்டா.
அம்மா, அம்மா, செல்லம்மாவா? என்னம்மா அரைப்படி அரிசி இருந்தா கொடுங்க, நாளைக்கு திருப்பி கொடுத்துடுறேன். என்னம்மா இது, வாடகை பணமும் வரல, வாங்கின ரொக்கமும் கொடுக்கல, சாப்பாட்டு நேரத்துல வந்து தேமேன்னு நிக்கிறேன். சரி, என்னத்த சொல்றது, வாங்கிட்டு போங்க. கோச்சுக்காதீங்கம்மா, நாளைக்கு கண்டிப்பா திருப்பி கொடுத்துடுறேன். வரேம்மா.
ராயர்வாள், உலகம் எப்படி இருக்கிறது?
கட்டாயம் நேற்று இருந்த இடத்துல இன்னைக்கு இல்லை.
அதை கேட்கலைங்கானம், அரசியல் உலகத்தை பற்றி கேட்கிறேன். எனது நண்பர் தூத்துக்குடி சிதம்பரம் பிள்ளை விதேசி துணி எரிப்பு இயக்கத்தை நடத்தி சுதேசி கனலை மூட்டி விட்டாராம். அந்த நெருப்பு சீக்கிரமே வெள்ளைக்காரர்களை வாட்டப் போவது நிச்சயம்.
அம்மா சும்மா அடிச்சுட்டே இருக்க மாமா. அப்பா சும்மா சிரிச்சுட்டே இருக்காருமா.
ராயர்வாள், ராயர்வாள், நீர் மகா பாக்கியசாலி ஐயா. மொத்தம் பதிமூன்று குழந்தைகள். நீர் குச்சேலனுடைய தம்பி ஐயா. நீர்
இதெல்லாம் போன ஜென்மத்துல வாங்கின கடன்கள் கடன்கள்.
குழந்தைகள் கவலை தீர்க்கும் தெய்வங்கள்.
நம்ம குழந்தைகளா அவ்வளவும் ஆஞ்சநேய அவதாரங்கள்.
சிரஞ்சீவியா இருக்கட்டும். பிள்ளைகளா, உங்களுக்கெல்லாம் அடுத்த வாரம் புது சட்டை, லட்டு, மிட்டாய் எல்லாம் வாங்கிட்டு வருவேன். இப்ப எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போங்க. எங்க வீரர்கள் மாதிரி நிமிர்ந்து ஜோரா போங்க. ஓஹோ, உங்களுக்கும் பசியா? வேண்டாம், இதோ நானே தருகிறேன்.
என்னங்க அது, நான் ராயர் விட்ட மாட்டேன் இரவல் வாங்கிட்டு வந்த அரிசியை இப்படி வீணா எரிச்சுட்டேல.
பரவாயில்லை செல்லம்மா, இதை சமைத்தால் நாம் இரண்டு பேர் தானே சாப்பிட முடியும். இப்போது பத்து பதினைந்து ஜீவன்கள் ஆனந்தமாக தின்னுகின்றன. பாவம், பாருள் பசி தீரட்டும். செல்லம், மனிதனை தவிர வேறு எந்த ஜீவராசியும் பிச்சை எடுப்பதில்லை செல்லம், பிச்சை எடுப்பதில்லை. இந்த இயற்கையின் ரகசியங்கள் எல்லாம் நாம் ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் செல்லம், நாம் ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
நல்லா இருக்கு போங்க,
கோபித்துக் கொள்ளாதே என் துணைவியே, இந்த கோபத்தை விட்டு விடு தலையாகி நிற்பாய் சிட்டுக்குருவியை போல, இந்த சிட்டுக்குருவியை போல.
நல்லா இருக்கு.
விட்டு விடு தலையாகி நிற்பாய் சிட்டுக்குருவியை போல, இந்த சிட்டுக்குருவியை.
என்ன தைரியம்? போலீஸ் ஸ்டேஷனே இடிஞ்சு விழுந்துரும் போல நீங்க போடுற சத்தத்துல.
சத்தம் பிடிக்கலன்னா சங்கீதம் பாடுறோம்.
Don't talk அம்புடுதே.
நீ தான் டோன்டா. நான் ஐயா கிட்ட டாக்கு பண்றேன், இம்பிடுத்தான்.
தங்கா, நீங்க தான் வந்தே மாதரம்னு சொல்லி கொடுத்து எல்லாரையும் கெடுக்கிற.
இந்த தேசபக்தனை அப்படி சொல்லாதீங்க, பாவம். வந்தே மாதரம்.
தங்கா,
என்னப்பா?
இதுகெல்லாம் என் குழந்தைங்க. இது பேரு வந்தே, இன்னொன்னு பேரு மாதரம். இது ரெண்டையும் சேர்த்தா என்ன ஆகுதுங்க?
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
நிறுத்துறா நிறுத்துறா. பாத்தீங்களா சார், நேத்து முளைச்ச சுண்டைக்கா பையன் என்ன பார்க்கும் போதெல்லாம் வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு வானலாவ கத்தி புரட்சி பண்றான்.
ஏய்யா பொய் கூட சொல்ல தெரியாம திண்டாடுறேன். சார் இத பாருங்க, ரெண்டு கண்ணும் தெரியாத குருடன் இவன் எப்படி சார் இவரை பார்க்கும் போதெல்லாம் வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு சொல்ல முடியும்?
குருடனா?
என்ன நான் உளர்ற? தெரியுமா, சிதம்பரம் பிள்ளை வராருங்க.
Good
Morning sir.
Good morning inspector. இதோ மேஜிஸ்ட்ரேட் உத்தரவு, எல்லோரையும் விடுதலை செய்யுங்க.
Yes sir.
ஐயா ஐயா கும்பிடுறாருங்கய்யா.
அடே பொடியர்களா, நீங்களுமா இதில் கலந்து கொண்டீர்கள்? சங்கா, குழந்தைகளை எல்லாம் உன்னோடு கூட்டி வருவது தவறல்லவா?
தடுத்தாலும் நிறுத்த மாட்டேங்குதுங்க, அம்பு போல பாயுதுங்க. இந்த பாருங்க, குருட்டு பையன் அமர்க்களப்படுத்திட்டான்.
பிறவியிலேயே குருடா?
ஆமாங்க.
டேய் சிறுவா, உன்னுடைய பெயர் என்ன?
மாறிங்க.
மாரி, மழை, பலே, நல்ல பெயர், நல்ல பெயர்.
சாமி சாமி, என்ன தொடாதீங்க, என்ன தொடாதீங்க, நான் சேரியில பிறந்த பையன்.
சேரியில் பிறந்தவன். ஏ ஆண்டவா, இந்த பாலகன் மனதில் கூட தாழ்மை உணர்ச்சி உண்டாக்கி விட்டதே ஜாதி என்னும் கொடிய விஷம். டேய் தம்பி, உனக்கு தாய் தந்தையர் இருக்கிறார்களா?
இல்லையா, நானாத.
அனாதை, அனாதை. யாரா சொன்னது நீ அனாதை என்று? நான் இருக்கிறேனடா, நான் இருக்கிறேன். இனி நீதான் என் வீட்டில் செல்ல குழந்தை, நீதான் என் வீட்டில் செல்ல குழந்தை.
சேரியில உள்ள குழந்தைய வீட்டுல கொண்ட வச்சா ஊர்ல இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்களா?
ஊர் இந்த கொடுமையை ஒழிக்கும் வரை நாமெல்லாம் கண்ணிருந்தும் குருடர்கள், படித்திருந்தும் மூடர்கள்.
கண்ணம்மா, கண்ணம்மா,
இது வந்துட்டேப்பா.
எங்கம்மா போயிட்ட?
ஏப்பா அத்தைய பார்க்க போறோம்னு சொன்னீங்களே, எப்பப்பா போறது?
சரிதான் போ. உன் கவலை உனக்கு, என் கவலை எனக்கு. ஆமா, புது துணி ஒன்ன கூட காணுமே, தையக்காரன் இன்னும் கொண்டு வந்து கொடுக்கலையா?
ஓ, குடுத்துட்டானே, நான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தா எங்க வச்ச?
அப்பா, நான் துணிகளை வாங்கிட்டு வர வழியில வீரர்கள்லாம் சேர்ந்து வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு சொல்லிக்கிட்டு விதேசி துணிகள்லாம் வாங்கி எரிச்சுக்கிட்டு இருந்தாங்கப்பா.
பைத்தியக்கார பசங்க, துணிகளை எரிச்சா சுதந்திரம் வந்துடும் நினைக்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, நம்ம துணியெல்லாம் எங்க வச்ச?
அதுவும் எரிஞ்சு போச்சுப்பா.
என்னது, அந்த இடத்துக்கு நீ எதுக்காமா போன?
நானா போகலப்பா, கூட்டத்துல இருந்து யாரோ ஒருத்தர் வந்து என்னையே சிங்கம் மாதிரி முறைச்சு பாத்துக்கிட்டு இருந்தாரு. பாத்துக்கிட்டே இருந்தவரு என் கையில இருந்த துணியெல்லாம் வாங்கி நெருப்புல போட்டுட்டாரப்பா.
என்ன? யார் அந்த அயோக்கிய பையன்? அவன் அடையாளம் காட்ட முடியுமா?
போ, அது எப்படிப்பா முடியும்? கூட்டத்துல யாரோ ஒருத்தர்.
கண்ணம்மா, இனிமே நீ இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போக கூடாது. வந்தே மாதரம்னு கூச்சல் போடுற இடத்துல இந்த ஏட்டு ஏகாம்பரத்தோட பொண்ணு நின்னதாக யாருக்காவது தெரிஞ்சா உடனே வேலை போயிடும், என் தலைக்கே ஆபத்து வந்துடாமா.
அப்படியாப்பா?
சரி சரி, தூத்துக்குடிக்கு மாத்திட்டு வந்ததே தப்பா போச்சு. ஒழுங்கா ஸ்ரீவைகுண்டத்துல இருந்திருக்கலாம் போல இருக்கு. எனக்கு உப்பளத்துல டூட்டி, சீக்கிரமா சாப்பாடு விட்டு வா.
கொஞ்சம் இருங்கப்பா, பலகாரம் போட்டு வரேன்.
ஆமா, யாரா அது?
வருங்கால மாப்பிள்ள கும்பிடுற மாமா.
வாய மூடுறா. யார பார்த்து மாமாங்க? உடுப்ப பார்த்து பேசு, உரிச்சு கூட உரிச்சாங்க.
ஓ மாமா, உடுப்புல நீங்க ஏட்டு, ஊருக்கு நீங்க ஏட்டு, ஆனா என் உள்ளத்துல நீங்க மாமா.
வாய மூடுறா. இந்த உடுப்புல இருக்கும் போது என்ன மாமான்னு கூப்பிடப்படாத உங்கள்ட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
என்ன பண்றது, பழக்கம் அடிக்கடி வருது. அம்புதே மாமா.
இனிமேல் அந்த பழக்கம் வந்துச்சு உடனே பிளாக் மார்க் தான் கொடுப்பேன், ஜாக்கிரதை.
அவ்வளவு தூரத்துக்கு போகாதீங்க மாமா, விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க மாமா. பாத்தீங்களா மாமா, ஜெகமெங்கும் புகழ்பெற்ற இன்ஜின் மார்க்கு சுருட்டு பத்த வச்சு பார்த்து பதமா இருக்கும்னு வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க மாமா.
ஏண்டா காக்கா பிடிக்கிறியா?
காக்கா என்ன மாமா, கழுகையே பிடிப்பன மாமா. நீங்க இருந்தாங்க, இத புடிங்க.
கண்ணம்மா
வந்துட்டேப்பா.
மாமா, எனக்கு என்னத்துக்கு மாமா பலகாரம்லாம்? நான் இப்பதான் ஒரு விருந்துல பலகாரம் சாப்பிட்டு வர்றேன்.
ஐயா, உனக்கு ஒண்ணு இல்ல, எங்க அப்பாவுக்கு.
பாருங்க மாமா, கண்ணம்மாவை பாருங்க.
ஜெயில இருக்க வேண்டிய ஆளுங்களை ஏப்பா வெளியில விட்டு வச்சிருக்கீங்க?
கண்ணம்மா, நேத்து என்ன நடந்ததுங்கிறதே மாமா கிட்ட சொல்லி புடுவேன் அம்புடுதேன்.
என்னம்மா என்ன மிரட்டிக்கிட்டு இருக்க?
மாமா மாமா, நேத்து துணி எரிப்பு போராட்டத்துல கண்ணம்மா தான் முதல்ல நின்னு. அப்படியா? ஏன் மாமா இந்த பொண்ணு இப்படி பண்ணுனா நீங்க எப்படி மாமா வெள்ளக்காரத்தோட கிட்ட நல்ல பேர் எடுக்கிறது, மெடல் வாங்குறது? அரெஸ்ட் பண்ணிருப்பேன். போனா போகுது, நம்ம கண்ணமாலாச்சேன்னு விட்டுட்டேன் அம்புடுதேன்.
கண்ணம்மா, பிள்ளை இல்லாத குறைக்கு உன்னை மகனா நினைச்சு வளர்த்ததுக்கு நீ செய்யற உதவியாமா இது?
இது சுத்த பைத்தியப்பா. இத பேச்ச நம்புறீங்க?
பாத்தீங்களா மாமா, மரியாதை இல்லாம பேசுறத.
வாய மூடுறோம் மடப்பா. இந்த சீக்கிரமா சாப்பாடு கொண்டு வா.
எனக்கும் சேர்த்து கொண்டு வா அம்புடுதேன்.
ம் சேர்த்து கொண்டாரேன் உனக்கும். இங்க பாருங்க, சாப்பாடு சீக்கிரம் கொடுத்துட்டு வந்துருங்க. நம்ம எல்லாம் முயற்சியை பார்க்க போலாம். வாங்க வாங்க.
அப்பா, அப்பா,
என்னம்மா இங்க வந்துட்ட?
சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்ப்பா.
அந்த தோப்புல கொண்டு வச்சிரு, நான் வர்றேன்.
சரிப்பா. என்னங்க,
ஏங்க
அன்னைக்கு பெரிய லங்காதகனமே செஞ்சுட்டீங்களா?
லங்காதகனமா? நான் என்ன அனுமார்?
ஐயா, அப்படின்னு நான் சொல்லலைங்க, ஊரே சொல்லுது. ஆமா, துணிகளை தீர போட்டுட்டா சுதந்திரம் வந்துருமா?
அதெல்லாம் பெரிய விஷயம், உன்னால புரிஞ்சுக்க முடியாது.
ஐயா, இத பாருங்க, நீங்க இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க உங்களையும் சேர்த்து போலீஸ்காரங்க புடிச்சுக்கிட்டு போயிடுவாங்க.
என்ன
முடியாது, சுதந்திர வருஷத்துக்குள்ளே வந்தா.
என்ன அவ்வளவு அவசரம்?
இல்ல, ஒண்ணு இல்ல, வர்ற சுதந்திரம் சீக்கிரம் வந்தா தேவையில்லையேன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
ஆஹா. மாடசாமி, மாடசாமி, தம்பி இங்கெல்லாம் நிக்குது, வாங்க ஐயா. தம்பி, கேட்டியா தம்பி விஷயத்தை?
என்ன
கடைசியா வெள்ளக்கார வியாபாரிங்க நம்ம கழுத்து அறுத்துட்டானுங்க.
என்னையா சொல்றீங்க?
தம்பி, இப்ப அனுப்பிச்ச ஆயிரம் மூட்டை உப்ப கப்பல்ல ஏத்தவே முடியாதுட்டா தம்பி.
கொண்டு போன ஜவுளி மூடை எல்லாம் கரையிலே கிடக்குது தம்பி.
ஆமா தம்பி, இப்ப என்னங்க பண்றது? மூடை எல்லாம் கரையிலே கிடந்தா கெட்டு போயிடும் ஐயா. கப்பல் இல்லதான நம்ம சரக்கெல்லாம் எப்படியாவது படகுலையாவது போய்தான் தீரணும். வாங்க நம்ம ஐயா கிட்ட போய் வாங்க வாங்க வாங்க.
நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் ஐயா. இப்ப எங்களை என்ன ஐயா செய்ய சொல்றீங்க?
ஏனையா அழுகிறீ பெண் பிள்ளையை போல்? அமைதியாக இரு. நாமும் நமக்கென்று ஒரு கப்பல் ஓட்ட வேண்டியதுதான்.
என்ன சொல்லுவீங்க? வெள்ளக்காரங்களுக்கு விரோதமா நாம கப்பல் ஓட்டுறதாவது அது எப்படிங்க முடியும்?
ஏனையா முடியாது? ஏன் முடியாது? ஆறாயிரம் மைலுக்கு அப்பால் இருந்து இங்கு பிழைக்க வந்தவன் கப்பல் ஓட்டுகிறான். கப்பல் ஓட்டும் பரம்பரையிலே வந்த உங்களால் ஏன் முடியாது? வேண்டாம் என்று தடுத்தது யார்? முயற்சியின்மை, துணிவின்மை, ஒற்றுமையின்மை. இந்த தற்கொலை மனப்பான்மை விட்டுவிட்டு கட்டுப்பாட்டோடு காரியத்தை கவனிங்கள். கப்பல் ஓட்டுவதன் ஐயா கப்பல் வெள்ளையரையே இந்த நாட்டை விட்டு ஓட்டி விடலாம்.
இப்பதான் எங்களுக்கு புரியுது. ஆமாங்க ஐயா.
ஒன்று மட்டும் உறுதி, எப்பாடுபட்டேனும் தூத்துக்குடி துறைமுகத்தில் நமது சுதேசி கப்பல் பவனி வந்தே தீரும். மாடசாமி ஐயா, நமது உப்பளத்தை விற்க ஏற்பாடு செய். தேவையான பணம் திரட்ட நான் புறப்படுகிறேன்.
சரி. பாத்தீங்களா ஐயா, எப்படி எப்படி?
உங்கள் திட்டங்களை பாராட்டுகிறோம் பிள்ளைவாள். ஆனால் வெள்ளையர்களுக்கு எதிராக வியாபாரம் நடக்குமா?
பாராளும் பரம்பரையிலே வந்த பாறை வளர்த்த அரசர் பாண்டித்துரை தேவர் அவர்களா இப்படி பேசுவது? ஏன் தமிழன் திறமையில் நம்பிக்கை குறைந்து விட்டதா?
உங்கள் திறமையில் எமக்கு பெரிதும் நம்பிக்கை உண்டு.
நம்புவது உண்மையானால் இந்த நற்பணிக்கு உதவுங்கள் ஐயா. நமது பழம் பெருமையை, நாம் இழந்துவிட்ட கடல் ஆதிக்கத்தை மீண்டும் இந்த உலகின் முன் நிலைநிறுத்த வேண்டும். அந்த பெருமை தங்களுக்கே சேர வேண்டும். தமிழை வளர்க்கும் தாங்கள் தமிழரையும் வளர்க்க வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
சரி பிள்ளைவாள், கப்பல் கம்பெனியின் தலைமை பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன். சந்தோஷம் தானே?
நன்றி ஐயா, நன்றி.
இந்த ஹாஜி முகமது ஃபகீர் சேட் மனசே மாத்திட்டீங்களே புள்ளவால். ஆனா ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
பிளான் போட்டது கரெக்ட் தான், ஆனா லாபம் வரணுமே.
நிச்சயமாக வரும். அந்த உறுதியை நான் கொடுக்கிறேன். சுதேசி கப்பல் கம்பெனி துவக்காவிட்டால் உங்கள் வியாபாரம் அடியோடு விழுந்துவிடும்.
ஆமா புள்ளவால், வெள்ளக்கார வச்சது சட்டமா இருக்குது. துரை சொல்றபடி கேட்காட்டா சரக்கு ஏத்த முடியாது அப்படின்னு சொல்றான்.
இன்னும் அவனை நம்பியிருந்தா சரக்குகளுக்கு பதிலா இந்தியர்களின் மானம் மரியாதை இவைகளை தான் ஏற்றுமதி பண்ணுவான்.
அச்சா மிஸ்டர் புள்ளவால், அச்சா, உங்க இஷ்டப்படி எவ்வளவு ஷேர் ஆனாலும் நான் வாங்கிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். அல்லாஹ் உங்களுக்கு அருள் பாலிக்கட்டும்.
ஆப்கி ஜெய் ஹோ, ஆப்கி ஜெய் ஹோ.
அகில இந்திய காங்கிரஸ் மகாசபையின் சட்டத்திட்டங்களை வகுத்துக் கொடுத்த மகா மேதையான சேலம் சி விஜயராகவாச்சாரியார் அவர்கள்தான் இந்த புதிய ஸ்தாபனத்திற்கும் ஆலோசகராக இருந்து வழிகாட்ட வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம் மட்டுமல்ல, எல்லோருடைய விருப்பமும் கூட.
புனிதமான உங்கள் முயற்சி பூரண வெற்றி பெற நான் அவசியம் ஒத்துழைப்பேன் பிள்ளை.
ஆனா நன்றி ஐயா. இனி ஆயிரம் ஜென்மங்களுக்கு என் இதயம் தெம்பாக உழைக்கும். இதை போல் தைரியம் சொல்ல இந்த நாட்டிலே வேறு யார் இருக்கிறார்கள்? நன்றி ஐயா, நன்றி.
நண்பர்களே, உலகெங்கும் கப்பலோட்டி வாணிபம் செய்த தமிழரின திறமையை மீண்டும் நிலைநாட்டச் செய்துவிட்டது நமது சுதேசிய நாவாய் சங்கம். இந்த கப்பல் கம்பெனி அமைப்பதற்கு அல்லும் பகலும் அரும்பாடுபட்ட நமது காரியதர்சி வீரர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை நம் நாடே போற்ற கடமைப்பட்டுள்ளது. பிள்ளை அவர்கள் நமது கம்பெனிக்கென சொந்த கப்பல் வாங்க இன்று பம்பாய் புறப்படுகிறார். அவரது முயற்சி வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவன் திருவருளை இறைஞ்சுகின்றோம்.
நண்பர்களே, உங்களுடைய நல்லாசிக்கு எனது நன்றி. சுதேசிகளுக்கு கப்பல் தரக்கூடாது என்று சூழ்ச்சி பல நடப்பதாக அறிகிறேன். புறப்படுகிறேன் இப்போதே. திரும்பி வரும்போது கப்பலோடு தான் வருவேன். வெற்றி பெறாவிட்டால் வீடு திரும்பேன். இது சத்தியம். வாழ்க சுதேசியம்.
வாழ்க வ உ சி, வாழ்க சிதம்பரம் பிள்ளை.
சிவகாமி, சிவகாமி,
வாங்க அண்ணாச்சி, வாங்க வாங்க, இருங்க. ஆட, நம்ம கண்ணம்மாவா? ராசாத்தி, இன்னைக்குதான் வழி தெரிஞ்சது போல இருக்கு.
எங்கம்மா முடியுது? ராப்பகலா வேலை. இந்த ஊருக்கு மாத்திட்டு வந்து ஒரு மாசமா ஓய்வே இல்லை.
ஆமா, நம்ம வீடு இருக்கையில வேற வீடு இருக்கு அண்ணாச்சி, இங்கேயே இருக்கலாமே.
ஸ்டேஷனுக்கு பக்கத்திலே இருக்கணும்னு உத்தரவுமா? ஆமா, எங்க போயிட்டான் அவன் புள்ள?
சிதம்பரம் ஐயா வீட்டுக்கு தான் போயிருக்கான்.
ஆஹ், உன் மகன் அந்த வந்தே மாதரம் பிள்ளையோட சேர்ந்துகிட்டு ஊரையே அமக்களப்படுத்துறானாமே. இவனுக்கு ஏமா இந்த வேலையெல்லாம்?
அதெல்லாம் ஒரு கால் கட்டை போட்டுட்டா சரியா போயிடும்.
ம், எனக்கு டியூட்டிக்கு நேரமாச்சு, நான் வர்றேன்.
அண்ணாச்சி சாப்பிட வந்துருங்க.
ஆகட்டும்மா. கண்ணம்மா, அத்தை கிட்ட பேசிக்கிட்டு இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா.
ஆ.
ஏங்க அப்படி பார்க்க? இவன் தான் அத்தா மாரசாமி.
இவரா அத்தை அத்தா?
ஆமா, பார்த்து பல வருஷம் ஆச்சுல்ல, இப்ப அடைய மறந்து போச்சு.
மறக்கல மறக்கல, நல்லா நினைவு இருக்கு. ஆமா, அத்தா உப்பளத்துல கூட.
ஆமா, சிதம்பரம் ஐயா உப்பளத்தை இவங்கிட்டதான் ஒப்படைச்சிருந்தாங்க.
ஓஹோ, அவர்தான் இவரா? வரட்டும் வரட்டும்.
என்னடி அம்மா இது, வந்ததும் வராதமா சண்டைக்கு அஸ்திவாரம் போடுத?
பின்ன என்னத்தை, ரெண்டு மூணு தடவை பாத்திருக்கேன், யாருன்னு சொல்லவே இல்லையே.
உன்னை யாருன்னு தெரிஞ்சால சொல்றதுக்கு.
அத்தை, பலாரம் கொண்டு வந்திருக்கேன், கொஞ்சம் சாப்பிடுங்க.
உங்க அத்தா வரட்டும்.
அத்தை, இன்னைக்கு நானே சமையல் பண்றேன்.
இன்னைக்கு மட்டும் என்ன, என்னைக்கு இனிமே நீ தான் எனக்கு துணை. நீ அடுக்களைய பாத்துக்க, நான் கடத்தருக்கு போயிட்டு வரேன்.
ஆகட்டும் அத்தை. ஐயே, சிரிக்கிறீங்களா? சிரிப்பு என்ன வேண்டியிருக்கு, சிரிப்பு. இல்ல இல்ல இல்ல, வாங்க உங்களை பேசிக்க.
அம்மா.